அருமை மாஸ்டர். மதிப்பிற்குரிய பாபுஜி மகராஜ். ஒளி உலகிலிருந்து மென்குரல்கள். செவ்வாய்கிழமை செப்டம்பர் இருபத்தெட்டு ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூற்றொன்பது காலை எட்டு மணி. உங்கள் இதயங்கள் சிறந்த ஆபரணங்களாக உருவாக வேண்டும் என்று நாங்கள் விரும்புகிறோம். வெற்றிக்கான திறவுகோல்களை ஒவ்வொன்றாக நாங்கள் அளிக்கிறோம். எல்லாவிதமான சூழ்நிலைகளிலும் உங்களது செயல்களை, உங்கள் எண்ணங்களை, உங்கள் நடத்தையை எவ்வாறு கட்டமைப்பது என்பதற்கான மூலக்கூறுகளை அளிக்கிறோம். நீங்கள் உண்மையிலேயே இந்த அருட்செய்திகளில் ஊறித் திளைக்கும்போது. அது மேம்போக்கான வாசித்தலாக இல்லாதபட்சத்தில். உங்கள் ஜீவனின் ஒவ்வொரு அணுவும் தன்மை மாற்றம் அடைவதை உங்களால் உணர முடியும். ஆன்மாவின் இருக்கையாக விளங்கும் உங்கள் இதயத்தின் அடி ஆழத்தில். வீரியம் மிக்க உணர்ச்சிகளை சந்தோஷம் மிக்க தருணங்களை நீங்கள் நிச்சயமாக உணர்வீர்கள். தெய்வீகத்தை சாரமாக கொண்டுள்ளதால். அது பிரம்மாண்டமாக அழகாக கவரப்பட்டிருப்பது தகுதியான ஒன்றே. உங்கள் மாஸ்டரைத் தவிர வேறு எவராலும் உணர இயலாத. மதிப்பீடு செய்ய இயலாத அபகரிக்க முடியாத இந்த பொக்கிஷம். உங்களுக்கே உரித்தான ஒன்று. விலை மதிப்புமிக்க முத்துக்களை எடுக்கக்கூடிய மீனவர்கள் உண்டு. ஆனால் காலம் செல்லச் செல்ல மாறுதலும் தூய்மையும் அடைந்து வரும். உங்களுக்குள்ளிருக்கும் இந்த முத்தை எவராலும் அபகரிக்க இயலாது. வானுலகில் மேல் மட்டங்களில் இது உங்களுக்கு முன்பாகச் சென்றடைந்து. உங்களது மதிப்பு மிக்க அடையாள அட்டையாக செயல்படும். உங்கள் இதயத்தை முழுவதுமாக ஈடுபடுத்தி. நாங்கள் உங்களுக்கு கொடுக்கும் குறிப்புகளை எல்லாம் பயன்படுத்தி. இந்தத் தலைசிறந்த படைப்பை உருவாக்க எங்களுடன் சேர்ந்து செயல்படுங்கள். பாபுஜி.